பதட்டமான மனநிலை இருக்கும்போது என்ன மாதிரி சிம்டம்ஸ் நமக்கு தெரியும், ஆர் அந்த டைம்ல என்ன என்ன ஃபீல் ஆகும் அப்படிங்கிறது வந்து பேசிக்காக நெஞ்சு படபடப்பு இருக்கும், வேர்க்கும், கை நடுக்கம், கால் நடுக்கம். எந்தெந்த கண்டிஷன்ஸ்ல நமக்கு இந்த பதட்டமான மனநிலை வரலாம்? சில சைக்காட்ரிக் கண்டிஷன்ஸ்லேயும் வரலாம், சில மெடிக்கல் கண்டிஷன்ஸ்லேயும் வரலாம். சைக்காட்ரிக் கண்டிஷன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது டிப்ரெஷன், மன அழுத்தம் இருக்கும்போது பதட்டம் இருக்கலாம். வணக்கம், நான் டாக்டர் ஷாலினி, ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில் கன்சல்டன்ட் சைக்காட்ரிஸ்டாக இருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து anxiety, அதாவது பதட்டமான மனநிலை. பதட்டமான மனநிலை அப்படிங்கிறது ஒரு எமோஷன் அப்படின்னு சொல்லலாம். நார்மலாகவும் இருக்கலாம், இல்லை ஏதாவது டிசார்டர்ஸ்லேயும் பதட்டமான மனநிலை இருக்கலாம். பதட்டமான மனநிலை இருக்கும்போது என்ன மாதிரி சிம்டம்ஸ் நமக்கு தெரியும், ஆர் அந்த டைம்ல என்ன என்ன ஃபீல் ஆகும் அப்படிங்கிறது வந்து பேசிக்காக நெஞ்சு படபடப்பு இருக்கும், வேர்க்கும், கை நடுக்கம், கால் நடுக்கம். ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த யோசனையில நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண முடியாம நம்ம யோசனை வந்து அந்த பயத்தை பத்தியே இருக்கிற ஒரு யோசனையா இருக்கும். அதை தாட் பிளாக்னு சொல்லலாம். ஸோ அந்த யோசிக்க முடியாம இருக்கிற ஒரு நிலைமை. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும்போது அது ஒரு பதட்டமான மனநிலை அப்படின்னு நம்ம சொல்றோம். நார்மலாகவும் யூஸ்வலாக இதை வந்து நம்ம பார்க்கலாம். ஒரு எக்ஸாமுக்கு போகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு பதட்டம் இருக்கலாம், இன்டர்வியூக்கு போகும்போது பதட்டம் இருக்கலாம். ஸோ இது டிசார்டர்னு நம்ம எப்போ கூப்பிடுறோம் அப்படின்னா, இந்த பதட்டமான மனநிலையினால நம்மளால நம்ம தினசரி வேலையை செய்ய முடியாம போகும்போது, வேலைக்கு போறோம்னா வேலையில கான்சன்ட்ரேட் பண்ண முடியாம இருக்கிறது, நம்ம முடிக்கணும்னு நினைச்ச வேலையை பண்ண முடியாம இருக்கிறது, அண்ட் ஃபர்தரா ஃபிசிக்கல் சிம்டம்ஸாக மாறுறது, தூக்கம் வராம இருக்கிறது, ஏதாவது பயம் பதட்டம்னால தூக்கம் வராம இருக்கிறது, மற்ற வேலைகள்ல இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி நம்மளோட டெய்லி ஒர்க்ல வந்து அஃபெக்ட் ஆகும்போது நம்ம இந்த பதட்டமான மனநிலையை வந்து டிசார்டர் அப்படின்னு கன்சிடர் பண்ணலாம். எந்தெந்த கண்டிஷன்ஸ்ல நமக்கு இந்த பதட்டமான மனநிலை வரலாம்? சில சைக்காட்ரிக் கண்டிஷன்ஸ்லேயும் வரலாம், சில மெடிக்கல் கண்டிஷன்ஸ்லேயும் வரலாம். சைக்காட்ரிக் கண்டிஷன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது டிப்ரெஷன், மன அழுத்தம் இருக்கும்போது பதட்டம் இருக்கலாம். ஓசிடி, அதாவது அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர் அப்படின்னு சொல்லும்போது இதுலேயும் பதட்டமான மனநிலை இருக்கலாம். வேற சீரியஸான mental health conditions like schizophrenia, இதுலேயும் கூட பதட்டமான மனநிலை இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய சைக்காட்ரிக் டிசார்டர்ஸ்லையுமே பதட்டமான மனநிலை ஒரு சிம்டமாக இருக்கும். அது இல்லாமல் பதட்டமான மனநிலை அப்படிங்கிறதே ஒரு டிசார்டராக தனியாக கூட இருக்கலாம். அதே மாதிரி நம்ம மெடிக்கல் கண்டிஷன்ஸ் எதில் பதட்டமான மனநிலை இருக்கும்னு பார்த்தோம்னா தைராய்டு டிசார்டர்ஸில் பொதுவாக ஹைப்பர் தைராய்டிசம், அதாவது தைராய்டு ஹார்மோன் அதிகமான அளவில் இருக்கும்போது இந்த பதட்டமான மனநிலையில் வர அதே மாதிரி சிம்டம்ஸ் வந்து தெரியலாம். அது இல்லாமல் கார்டியாக் இல்னஸ், ஹார்ட் அட்டாக்கோ இல்லை ஆன்ஜைனா அப்படின்னு சொல்லுவோம், எம்ஐ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லையுமே கூட பதட்டமான மனநிலையில் நம்ம பார்க்குற சில சிம்டம்ஸ், அதாவது நெஞ்சு படபடப்பாக இருக்கிறது, நெஞ்சு வலி வர்றது, வேர்க்கிறது, ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து மெடிக்கல் கண்டிஷன்ஸ்லேயே கூட இருக்கலாம். ஸோ எதனால நமக்கு அது வருது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ஆர் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் எவாலுவேஷன் ஆர் ஹெல்ப் எடுக்கிறது வந்து நல்லது.